ஹை காய்ஸ், திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டீஸ்க்கு வந்து திங்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ வந்து யூனிக்காக ஸ்டீல் தான், சில்வரில் மெட்டல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக அழகாக இருந்தது. ஸோ இது எதுக்காக நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன்னா ரீசன் வந்து சொல்கிறேன். சரி, ஓகேவா இல்லையாவான்றது நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கும் தெரியும் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திங்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ மொபைலில் தான் கேம்ஸு அதெல்லாம் பார்க்குறது. ஸோ அதனால் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொஞ்ச நேரம் ஃபோன் கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் என் ஃப்ரெண்டு பொண்ணுலாம் பார்த்திங்கன்னா அவள் வந்து இந்த குட்டீஸில் இது நிறைய வந்து பார்த்துட்ருப்பா, அந்த கேம்ஸ் பார்ப்பா. ஸோ அது மாதிரி மோட்டு பத்துன்றது அதெல்லாம் வந்து பார்த்தா கூட பரவாயில்ல. ஆனால் கேம்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த மெயினில் ஒரு மாதிரி டிப்ரெஷன் இருக்கும் இல்லையா இப்போவே குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் நான் என்ன செஞ்சேன்னா, சாட்டர்டே சண்டே எஜுகேஷன்றது முக்கியம்தான், படிப்புன்றது. ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போ டைம், அதாவது படிக்கிறது டியூஷன்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்க டைமில் எனி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுத்தேன். நான் வந்து எனக்காக இது வந்து வாங்கிட்டு வந்தேன். என் ஃப்ரெண்டு பொண்ணுக்கு கொஞ்சம் கூடவே வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா செட்டாக அப்படியே வந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கினேன். நான் வாங்கினது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தூக்குச்சட்டி பக்கெட்டி, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு அடுக்கில் டிஃபன் பாக்ஸு, கடாய் இருக்குது இல்லையா, இதுதான் தூக்குச்சட்டி கடாய். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கெட் இருக்குது, அதுக்கப்புறம் வாளி, தவலை, அடுப்பு. இது வந்து அடுப்புக்கு பக்கத்தில் இருக்குது ரெண்டு பக்கம் ஹேண்டில் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸு. அதுக்கப்புறம் தவா, முறம், ஸ்டீலில் முறம், சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா சாஸ் பேன் இருக்குது, தவலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி மினி கடாய், நம்ம வடைச்சட்டிலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கடாய், தாளிக்கும் கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து வாங்கினேன். இது வந்து ஒன் பீஸ் எது எடுத்தாலையும் 20 ருபீஸ், 20 ரூபாய் அப்படி சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், இப்போ என்னுடைய ஃப்ரெண்டுடைய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மொபைல்ஸில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸ் தான் அதிகமாக பார்ப்பா. ஸோ அவளை டைவர்ட் பண்ணணுன்னா நம்ம மொபைல் வந்து வச்சுடுங்க சொன்னால் குழந்தைங்களுக்கு வந்து கோவம் வருது. சரி, அதனால் இது வந்து ரெண்டு அடுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் சாம்பார் கொண்டு எடுத்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்குது. ஸோ நான் வந்து எதுக்காக வாங்கிட்டு வந்தேன்றதை அப்புறம் சொல்கிறேன். அவளுடைய டைவர்ட் பண்ணும் மெயின்னு சொல்லிட்டு தான் நம்ம மொபைல் வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஹார்டாக வந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதில்ல, ரொம்ப கோவம் வந்துடும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து என்கரேஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து குக் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி ஃபுட்டு வந்து குக் பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என் ஃப்ரெண்டோடைய பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தேன். இது சரியாக தப்பான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃபோன்லேருந்து அவளை அவாய்ட் பண்ணுன்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து செஞ்சேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மினி குக்கிங் சேனல் நம்ம முன்னாடி வச்சுட்டு இருந்தோம். ஸோ இப்போ அந்த சேனலில் இல்லை, யூஸ் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறது கிடையாது, போஸ்ட் பண்ணுறது சேனலே கிடையாது மெயினாக வந்து சொல்ல போனீங்கன்னா. அப்புறம் வந்து அது வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசான கொள்ளை திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு சொன்னால் கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ்னால கொஞ்சம் டிப்ரெஷன். ஸோ எனக்கே ரொம்ப மைண்டு டிப்ரெஷன் இருந்தது. ஸோ அதனாலேயே வந்து லாங் வீடியோ கூட நம்ம சரியாக இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறதில்ல குக்கிங் வீடியோ, ஏன்னா ஹெவி டிப்ரெஷன். ஸோ அதனால் மைண்டு வந்து ரொம்ப வந்து ஃபியூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நம்ம ஃபியூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ்க்கு போகும்போது பார்த்திங்கன்னா அப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். சரி, நான் வந்து சாமி கும்பிட்றது கூட ஒரு 1 மந்த் இல்லை 2 மந்த் ஆகிடுச்சு. ஏன்னா ரீசன்ன்றது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து நீ கொஞ்சம் அப்படியே மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், ஸோ அதனால் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மசான கொள்ளையில் வந்து சாமி கும்பிட்டு வரும்போது தான் நல்லா பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ நாங்கள் வந்து திருவிழாக்கு 15 வருஷம் பேக் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊரில் கிடையாது. ஸோ அப்போ வந்து வெளியூரில் இருந்தனால நாங்கள் இங்கே கோவிலுக்கு வர முடியல. ஸோ அந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா கடையில் என்னென்ன கடை இருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் இருந்துச்சு கடைங்கள்லாம். ஸோ அந்த வீடியோவும் நான் இதோட வந்து கனெக்ட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பாருங்கள். குழந்தைங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி வாங்கி கொடுத்து ஹாப்பியாக இருப்பாங்க குழந்தைங்களும் சரி. அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணேன். பிடிச்சிருந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
அந்த குட்டி பக்கெட் எடுங்க. அதோட பெருசுலாம் இல்லையா? எவ்வளோண்ணா இது?
20 ரூபா தான் ஒரு பீஸ். எல்லாமே அடுப்பே இல்லை.
இது குட்டி இல்லை.
இதுதான் வீடியோ.
ஆ.
20 ரூபா ஒரு பீஸ். இது 10 ரூபாங்க.
அது கூட தண்ணி.
எப்படி பாருங்க.
சரி, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஒன்று 25 ரூபா.
செப்பல் விட்டு போலாமா, செப்பல் போட்டு போலாமா?
தேங்காய் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ?
தேங்காய் வாங்கி வச்சுக்கிறேன்.
எங்க வாங்குறது தேங்காவா?
பின்னாடி கூட விற்கிறாங்க.
வாங்கிட்டா?
அது கொஞ்சம் பெரிய பக்கெட் இருக்கு, பெரிய பக்கெட்டு. அண்ணா அண்ணா
இரு வாங்கிக்க.
எவ்வளோப்பா போட்டெல்லாம்? ஆ ஆ ம்
ஆமாம், இதான் ஊர் திருவிழா.
ம் ஆ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூமெண்ட் திருவிழால வந்துருக்குது. ஏன்னா திருவிழா எல்லாம் பார்த்ததே ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எங்க ஊர்ல இல்லைல்ல, அதனால நல்லா இருக்கு திருவிழா. கலை அதாவது கடைங்க தான் மெயினா களை கட்டுறது. அதுக்கப்புறம் ஹாட் பலூன் சில்ட்ரன்ஸ்க்கானது நிறைய இருக்கு. வா வா வாங்கிக்கலாம் வா. ஏங்க நம்மளுக்கு காலையில கொடுத்த கடையை காணோம். பில்லுண்டு எதுக்கு? வா. 3 அண்ணா கயிறு 10 ரூபா. ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. பொட்டேட்டோ ரோல் இருக்கு, ஐஸ்கிரீம் இருக்கு.
ஆமாம்,
ஆமா ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். இங்க வேணாம், இந்த முன்னாடி ஒன்று ஐஸ்கிரீம் பார்த்தா சாப்பிடலாம். இது அந்த இது வாங்கிட்டு வந்துடலாம் மாத்திட்டு. பக்கெட் பால் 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 எங்க அந்த கடையே காணோம்.
அது கடையே காணோம், காணாம போயிட்டு வந்து.
சரி ஓகே, அவ்வளோதான், இன்ட்டு முடியுது.
சில்லி. இதுல வேற டிஃபன் பாக்ஸ் வேற, பகிட்டி வேற தூக்கிட்டு வர நீ. கடையே காணும்.
3 அண்ணா கவரு 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. 3 அண்ணா கவரு 10 ரூபாய். 3 அண்ணா கவரு 10 ரூபாய்.
வில்லுண்டு எதுக்கு?
வண்டி புறப்பட தயாரா இருக்குது.
வாங்கிக்கோன்னு உனக்கு ஆசை இல்ல.
10 ரூபாய், 10 ரூபாய் மட்டும்தாங்க. 10 ரூபாய்க்கு வேற எங்கேயுமே தர முடியாதுங்க. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அண்ணா வாங்க. 3 அண்ணா கவரு 10 ரூபாய். 3 அண்ணா கவரு 10 ரூபாய். வாங்க, கேட்டு வாங்கிட்டு போங்க. வாங்க சார், 10 ரூபாய் மட்டும்தாங்க. 10 ரூபாய்க்கு வேற எங்கேயுமே தர முடியாது.
நம்ம பீச் வேற, இது வேற.
போடு.
ரெண்டு நீ போடு, நான் போட்டு வரல. எவ்வளோண்ணா இதெல்லாம்? 100 ரூபா.
15 ரூபா.
ஆ, ரெண்டு கொடுங்க.
போடுமா?